ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு கொடிக்கா மரத்தில் பாருங்கள் எவ்வளோ பூவும் பிஞ்சுமா இருக்குன்னு பாருங்கள். இது சீசன் கிடையாது, ஆனாலும் பாருங்கள் அந்த மழைக்கு நல்லா பூவும் பிஞ்சும் வச்சுருக்குது. நல்லா நாங்கள் சீசன் டைமில் வந்துட்டு நல்லா நிறைய பறித்து சாப்பிடுவோம். சாப்பிட்டது போக இந்த மிச்சம் எல்லாமே டெய்லியுமே நாங்கள் ப பறிப்போம். அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாமே நாங்கள் ஏரியாவில் உள்ள பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம். அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொடிக்காய் வந்து நாங்கள் சாப்பிட்டு போட்ட ஹஸ்பண்ட் வந்து அவங்க சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து வந்த ஒரு மரம் தான் அது. வந்து இப்போ எங்களுக்கு ப கனி கொடுக்குது. நம்மளே சின்ன வயசில் இருக்கும்போது யார் வீட்லையாவது கொடிக்காய் மரம் இருந்துச்சுன்னா நம்ம கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒன்று ரெண்டு நம்ம திருத்தனமாக பறித்து சாப்பிட்ருப்போம் சின்ன வயசில். நாங்கள் அப்படி இல்லாமல் எல்லாருக்குமே எங்கள் ஏரியாவில் எல்லாத்துக்குமே கொடுப்போம். அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு வர கெஸ்ட்டுமே வந்துட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் அந்த ஓட்டிலலாம் எங்கள் என் ஹஸ்பண்ட் ஏறி பிடுங்கி சின்ன சின்ன குட்டி குட்டி பசங்களுக்கெல்லாம் டெய்லி கொடுப்பாங்க. அந்த பிள்ளைங்களும் ஆர்வமாக வந்து சாப்பிடுவாங்க. மட்டும் இல்லாமல் இது நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லாமல் நான் கூகுள் பண்ணி பார்க்கும்போது பார்த்தேன், இதில் வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் போட்டிருந்தாங்க. குடல் புண்ணை குணப்படுத்துது, அதுக்கப்புறம் இல்லாமல் ப பல்லோட ஈரில் உள்ள அந்த ஈரை வந்து பலப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருந்தாங்க. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துது அப்படின்ட்டு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் போட்டிருந்தாங்க. இதை வந்து ஜங்கிள் ஃப்ரூட் அப்படி ஜங்கிள் ஜிலேபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஜிலேபி ஷேப்பில் இருக்கனால ஜங்கிள் ஜிலேபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கொடுக்காப்புளி சில வீட் சில இடத்துல கொடுக்காப்புளின்னு சொல்லுவாங்க, அந்த இது உங்களுக்கு பிடிக்குமா? உங்கள் ஏரியாவில் இந்த ரேட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.